அவதார் எக்ஸ்போவோட Part two பார்க்கலாம் வாங்க. உள்ளே தான் போவோன்னு சொல்லிட்டு உள்ளே போனால் அங்கே ஒன்றுமே இல்லை. நீங்களே பாருங்களேன் உள்ளே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. சும்மா நார்மலாக தண்ணியை ஊற்றி வச்சுருக்காங்க, அவ்வளோதான். இதுக்கு ஃபஸ்ட்டு கூட உள்ளே நல்லா இருந்துச்சு என்ட்ரி ஆகும்போது கூட. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே எதுவுமே இல்லை, நார்மலாக தண்ணியை மட்டும் ஊற்றி வச்சுருக்காங்க. இதுக்கு வேறு நாங்கள் எல்லோரும் அறுபது அறுபது ரூபா கொடுத்து டிக்கெட் எடுத்து உள்ளே போயிட்டோம். நீங்களே பாருங்கள், ஏதாவது ஐஸ் கட்டி எங்கேயாவது இருக்கான்ட்டு. இங்கேயும் அங்கே இருந்த மாதிரியே அனிமல்ஸ் பிக்சர் வச்சு சவுண்டிங் மட்டும்தான் வச்சுருந்தாங்க, வேறு எதுவுமே இல்லை. நாங்களும் ஐஸ் கட்டி வரும்னு சொல்லி எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணோம். எங்கள் பாப்பாவும் அவங்க ரெண்டு பேர் மட்டும் நின்னப்ப லைட்டாக ஐஸ் கட்டி வந்துச்சு. சரி அவங்களுக்கு தான் ஐஸ் கட்டி வருதே, நம்ம போய் நின்று பார்க்கலாமேன்னு போனால் ஐஸ் கட்டியே வரலங்க. நானும் எவ்வளோ நேரம் நின்று பார்த்துட்டு ஐஸ் கட்டியே வரலன்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டோம். உள்ளே போனதே வேஸ்ட், அறுபது ரூபா கொடுத்து. அப்படியே வெளியே வந்தீங்கன்னா எல்லா ராட்டன தூரியும் சும்மா தான் ஆடிட்டு இருக்கா, ஆளுங்களே இல்லாமல்.
நாங்கள் வீக் டேஸில் போனதுனால பெருசாக எதுவுமே கூட்டம் இல்லை. சண்டே போயிருந்தால் கூட்டமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க போல். ஏன்டா இந்த ஸ்னோ வேர்ல்டுக்குள்ளே போகணும்னு ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பாப்பாவும் ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
நீ விட்டுருமா, நீ விட்டுரு, அவன் ஏறட்டும், நீ விட்டுரு, நீ விட்டுரு, அவன் ஏறுவான், நீ விட்டுரு, ஏறு ஏறு.
ஏறிட்டு டைம் முடிஞ்சால் கூட கீழே இறங்கி வர மாட்டேன்ட்டாங்க. அவ்வளோ ஜாலியாக.
அவ்வளோ ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. வேறு ஏதாவது கேம்ஸ் போகிறீங்களான்னா இல்லை, இதுலேயே தான் விளையாடுவேன்னு சொல்லி விளையாண்டுட்டு இருக்கா ரெண்டு பேரும். நீங்களே பாருங்களேன் எங்கள் பாப்பா எப்படி ஏறிட்டு இருக்கா. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இதில் ஏறி விளையாண்டுட்டு இருக்கா. ஃபஸ்ட்டெல்லாம் போனால் இதில் போக சொன்னால் கூட போக மாட்டா. இன்னைக்கு பாருங்களேன் அவளை ஏறி ஏறி ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க அக்காவும் தங்கச்சியும். டைம் முடிஞ்சிச்சு வாங்கடா போகலான்னா வரவே மாட்டேங்கிறாங்க. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா எல்லா ரைட்ஸும் போயிட்டு தான் இருக்குது. மழை வர ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. அதனால பார்த்தீங்கன்னா சரி நம்மளும் வீட்டுக்கு கிளம்பலாம் மழை வரக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் இதுக்கெல்லாம் பாய் சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அவ்வளோதாங்க, வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.